Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் கண் விதுப்பழிதல்.
குறள் எண் 1179. வாராக்கால் துஞ்சா வரின்துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண்.
வாராக்கால் துஞ்சா வரின்துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண்.
வாராக்கால்
துஞ்சா வரின்துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண்.
எனது கண்கள் என் காதலர் வாராத பொழுது அவர் வரவை எதிர்பார்த்து தூங்காமல் காத்திருக்கும். வந்த பிறகு அவர் எங்கே மீண்டும் பிரிந்து சென்றிடுவாரோ என்ற அச்சத்தினால் தூங்காமல் இருக்கும். எனவே அவ்விரு வழியிலும் அவை தூக்கமின்றி தாழாத துன்பத்தை அனுபவிக்கின்றன.